இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
தோழமார்களா?
ஆ
டே முனியாப்பா, காளியாப்பா,
ஏண்டா கலிப்பா
டே சின்னுக்குஞ்ச வாடா போலாம்.
என்ன கலையப்பா?
அப்பா
டேய் இவன் யாரா ஊருக்கு புதுசா இருக்கிறான்?
அதான் இருப்பான்.
ஆமாமா,
அப்பா, காலகண்ட இரண்டு இல்லத்துல அடிமைக்கு வந்த நாங்கள் என்பதை லோகிதன் அப்பா.
நீ யாரா? ஆமா லோகிதாசனா. நம்ம நாங்க கானகத்துக்கு போறோம், நீ எங்க வர?
நீ எங்க போற?
நானும் தாமா தப்பிக்கைய வரோம் அது திதிக்காக.
அடடா, அரியா போச்சு. நாலு பேர் நாலு மூணு பேரும் நாலு பேர் சேர்ந்துக்கிட்டோம்.
ஆமாமா.
இந்த உன்னுடைய முகத்தை பார்க்கும் பொழுது
ஆ
ஆமா
ஒரு அரசனுடைய மகன் போல் துடிக்கிறது.
ஆ
ஆ
இன்னும் எதிர்காலத்துக்கு ஒரு ராஜனுடைய பையன் போல் தெரியுது.
ஆ
தெரிகிறது.
இதோ இங்கிருந்து போது ரெண்டு மூணு கிலோமீட்டர் ஆகும்.
ஆ
ஆமா.
ஏதோ ஒரு கதை இருந்தா சொல்ல அப்படி கேட்டுட்டே போலாம்.
அப்பா, நான் இதுவரைக்கும் பட்ட கதையை சொல்லட்டா, இனி படப்புற கதையை சொல்லட்டா அப்பா?
ஆ ஆமா, பட்ட கதையே சொல்லுப்பா, கேட்டுட்டு
பட்டக்கதை சொல்லு சொல்லு, நான் கேக்குறோம்.
அப்படியா?
ஆ
கேட்டுட்டே போலாம் சொல்லு.
போலாமா?
ஆ போலாமா?
ஐயா வாரும் ஐயா தோழ மாறி, நாம அரணி வணங்க தேடி அயோத்தி என்று நகரம் உண்டு. அந்த அரசாண்ட ஹரிச்சந்திரர் அந்த மாமுனி கடனுக்காக அங்கு அடிமைப்பட்டார் மாமன்னருமே. ஐயா, அயோத்திமா நகரத்தை ஆண்ட வயசுல்லாத அரிச்சந்திரனுடைய மகன் தான் லோகிதன்.
ஆ ஆ
இப்படி அடிமை கூட யமானுக்காக எப்பயே வந்தோம் அப்பா, கானகம் வந்துட்டோம்.
ஆ ஆ சரி,
அவன் பேர் என்ன?
லோகிதன்.
ஓ, லோகிதாஸ் எல்லாம் கூப்பிட மாட்டோம், அது பேர் நீட்டா இருக்குது.
தெரியாது. ஆமாமா ஆமா
கிச்சான் தான் ஓங்கிடும். எப்படி கிச்சா?
உங்களுக்கு நான் கிச்சானா?
ஆமா.
கிச்சா
டேய் கிச்சா,
கழிப்பா.
எங்க ஓங்க மாட்டேங்கிறிய?
டேய் கிச்சா,
அதானே காளி பக்கத்தை மட்டும் சொல்றான்.
நானே சண்டைய போட்டோம். கிச்சா ஆ ரைட்டு
ஓய்
ரைட் ரைட்.
டேய் கிச்சா.
ஓய்,
ஆ பரவாயில்ல.
தம்பி கிச்சா பாரு, காண வந்திருக்கிறோம்.
சரி, ஓட நதி.
ஆமா, இதுதான் மூணு தடம்.
தெல்லில தனி நாலு தடம் பிரியுது. இங்க உட்காந்து சாப்பிடலாம். தண்ணி இருக்குது, தடமும் இருக்குது.
ஆ
முன்ன சாப்பிட்டு தான் அப்புறம் அடுத்த உடம்பு போகணும்.
சரி சரி.
ஆ
அண்ணா காளிப்பா, என்னப்பா சாப்பாடு?
ஆ சொல்ற முடியாப்பா. டே பிச்சைமுத்து.
ஏ
ஓ பச்சைமுத்தா?
ஏய், பச்சை முத்த போய் பிச்சை முத்துங்கிற.
பச்சைமுத்து உட்கார உட்கார. சரி சரி. டேய் சரி, உனக்கு என்ன சாப்பாடு?
அப்பா, கோழி தின்னாத குருணரிசி.
டேய் தம்பி கிச்சா, காணத்துல குருவிக்கு போட்டுரு, அது சாப்பிட்டோம்.
ஆமாம்மா. ஆ
பாரு, எங்க அம்மா வந்து புளிச்சோறு ஆக்கி இருக்கிறான்.
ஆமா, புளிசாதம் உனது.
எனக்கும் எங்க அம்மா எங்க அப்பனுக்கும் எங்க அம்மாளுக்கும் சண்டப்பா.
ஆ ஆ ஆ
அம்மா அம்மா எல்லா பிள்ளைங்க காணது போறாங்க, எனக்கும் சோறு இருந்தால் ஆக்கி கொடுமான்னா எங்க அப்பன் பிடிச்சி எங்க அம்மாவை பிடிச்சி அடிச்சு போட்டான்.
ஆ ஆ ஆ
சோறு இல்லை ஒன்றும் இல்லை, எங்க புண்டியில் ஆக்கி வச்சுக்கிறான் அவன்.
டேய்
இல்லை அது ஆக்கணும் தின்னா நல்லா இருக்குமா?
டேய் கம்முடா.
சரி
ஏய், எனக்கு தயிர் சாதம் மாதிரி இருக்கும் பாரு,
கிச்சா, குருவி போட்டுரு, தயிர் சோறு இருக்குது, எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம்.
போட்டுரு. நாங்கெல்லாம் ஆளு கொஞ்சம் கொடுக்குறோங்க. ஆ, எல்லாம் ஜோதி சாப்பிடலாம்.
தோழமார்களா,
ஆ
ஆ
உங்கள் வீட்டில் நான் சாப்பிட்டா எங்களுடைய சூரிய குலத்துக்கு சத்தியத்துக்கு பங்கு வந்துடும்.
ஆ
ஆ,
வேண்டாம், என்னுடைய குணரிசி சாப்பிட்றோம், நீங்களும் சாப்பிடுங்க.
தப்பா நினைக்காது, நாங்க ஐருட்டு பிள்ளைங்க தான்.
இல்லை வேண்டாம்ப்பா,
நாங்களாம் ஐயர் வாழுங்க தான்.
எங்க சத்தியத்துக்கு பங்கு வந்துடும். அயலார் வீட்டில் நாங்கள் சாப்பிட்றதில்ல,
ಅನ್ನ ಸಾಂಬಾರ್ ನಿನ್ನ ನಮ್ಮ ನಾಲ್ಕು பேர் ಮಾಡ್ಬೇಕು. ಇದು ಕೋಳಿಗೆ ಮಾಡಿಬಿಟ್ರು.
வேண்டாம் அப்பா.
ನಿನ್ ಕನ್ನಡ ಗೊತ್ತಲ್ಲವಾ? ನಂಗೆ ಐರು. ಹಾಂ ಏ ಏಸಿರಾದಿ మనం ಸುಧಾ పులు పెరుగు కూడా ఉన్నాయి, మజ్జిగ కూడా తినేవా?
ஏ காளிப்பா, விட்றா, என்னடா இப்படி பேச, என்னடா இப்படி
என்னப்பா இது?
சரி சரி, சாப்பிட்டாச்சு.
பேசிட்டு போடுறா? ஆ ஆ ஆ,
நீ சாப்பிட்டியா? ஆளுக்கு ஒரு மூணு தண்ணி குடிச்சுமா எந்திரிங்க. பாரு, யாரு முன்ன வந்தாலும் சரி, இந்த நாலு தரத்துல சேர்ந்துதான்
ஆமா.
இங்க வந்து நின்னுக்கணும்.
ஆ
சேர்ந்து போகணும்.
ஆமா
பையன்
நாலு வழி பாதை.
ஆமா ஆ ஆமா ஆ ம் ஆ.
பையன் புதுசு, விட்டுட்டு போகக்கூடாது. பையன் காலத்துல நின்னுக்குவான். ஆமா சரியா? கரெக்டாக இருக்கணும். நீ புது ஓடி போயிடாத.
ஏய், என்னடா காளிப்பா சொல்ற?
ஆ ஆ மூட்டை தூக்கிட்டு போன அப்படி போயிடாத.
ஏய்
சரி,
காளிப்பா.
ஏ விடியாப்பா, நம்ம வீட்டுல எல்லாம் வீட்டுல திதி என்னென்ன பில்லு எட்டு வந்துக்கிறீங்க பூரா பார்க்கணும்.
ஆ என்னப்பா? ஆமாமா. ஆ
போராட்டம் கீழே கிடந்த குதிரை உட்காந்து போகிறோம், கீழே போகிறோம்.
தலைமையில வச்சுட்டு இருக்கிறா.
ஏய் காளிப்பா, தேவையில்லாத என்கிட்ட போற.
தலைமையில வச்சுக்கிறோம். சரி சரிண்ணா, சரி சரிண்ணா, உண்ணா உண்ணா.
எனது பத்தி நின்னும் பார்த்துருக்க மாட்டேன்.
சரி, என்னென்ன பில்லு?
பாத்துக்கோ.
காரை, முல்லை, தர்ப்பு பில்லு, என்ன முஸ்லியா?
ஆ ஆமா ஆமா.
சரி ஒன்று. காரை, முல்லை, முஸ்லி, தர்ப்பு பில்லு.
ஏய், எழுது பாடுறா.
இதுதான் காரை, முல்லை, முஸ்லி, தர்ப்பு பில்லு. காரை, முல்லை.
தர்ப்ப
தம்பி கிச்சா, ஐயருக்கு வந்து
உகந்தது.
தெப்ப பிள்ளை தான்.
ஆமா.
உனக்கு தெப்ப பிள்ளை இல்லை
ஆ
ஆ ஆமா, கூட கூட
பாரு, இவனு நிறைய தெப்ப பிள்ளை இருக்குது.
ஆ என்ன என்னதையும் எடுத்து கொடுறான், ஆளு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கூட.
வச்சுக்க.
ஆனா தோழர்களா, இந்த தர்ப்பை உங்கள் உழைப்பால் எடுத்த தர்ப்பை எங்க சத்தியத்துக்கு பங்கு வந்துடும்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ சரி, அடையாளத்துக்கு தான் அது.
நானே உள்வாழ சென்று நான் தர்ப்பை எங்க இருக்குது நான் பார்த்து வரேன்.
இதை பார்த்து அப்படி வச்சுட்டோம்.
தர்ப்பை இப்படியே இருக்கும்.
ஆ அது நீட்டாக இருக்கும்.
ஆமா.
தண்ணி மழை பெஞ்சு கொஞ்சம் பூரா அதிகமாக வச்சுக்கிச்சு, வளரில் கொட்டியே
கோட்டையாகி போச்சு, வளரல.
சரி ஆகட்டும்.
போச்சு. சரி, பாய் எடுத்து வந்துடுறேன். ஐயா ஒரு பாய் தான் கொடுக்கலப்பா, அதுக்குள்ள நல்லா தூக்கி
இந்த அரணிமான் கானகத்தில் நான் எங்கு தேடி பார்த்தாலும் காரை, பிரண்டை,
ஆ ஆ ஆ ஆ
அந்த அக்காலே கொடுக்குது. என்ன பண்றது?
முல்லை, முசையெல்லாம் கொண்டு வந்தேன்.
ஆ ஆ
ஆனா ஐயனுடைய திதிக்கு உகந்தது
சரியா போகுங்க. அவங்க அழுகுறமில்ல, சரியா போகுது.
ஆ கற்பை.
அவங்க அழுவாங்கல்ல, அவ திருப்பி தூக்கி போட்டுக்கலாம். அவ சுத்தணும் இல்லை,
இருந்தாலும்
ஆ
அவ தூக்கி வச்சுக்கிற விடு.
தர்ப்பை இருக்கும் இடம் தெரியல.
ஆ ஆ ஆ
ஆனால் இருப்பது ஒரு புத்துக்கண்.
ஆமா
இந்த புத்துக்கண் மேலதான் தர்ப்பை இருக்குது.
ஆ
இருக்குது.
என் தாய் சொன்ன வாக்கு, மகனே லோகிதா, கல் மேல ஏறாத, கல்
ஆ ஆ ஆ ஆ
இப்படி தூக்கி வந்து வச்சுக்கலாம்.
நழுவிட்டால் மோசம் வரும்.
ஆ ஆ
ஆமா
மரத்தை மேல் ஏறாத, மரக்கள் முறிந்தால் மோசம் வரும்.
ஆ ஆ ஆ
ஆனா புத்தோரம் போகாத, புத்துல கருணாக குடியிருக்கும்.
ஆ குடி இருக்கும்.
ஆனால் என் தாய் சொன்ன வாக்குதான்.
ஆ ஆ ஆ ஆ ம்.
தாய் சொல்லி மீறல இருந்தாலும் தர்ப்பம் எடுக்க முடியாது. என்ன செய்வேன்? இங்குதான் தர்ப்பம் இருக்குது. செல்லாம் சரி செல்லாம் எல்லா உந்தன் செயலோ ஆகட்டும்.
அப்பா அப்பா
சிவ சிவா, புத்துமேல் ஏறியான் தர்ப்பை எடுக்கும் பொழுது என்னை தீண்டியதே கருணாகும். தலையை சுழட்டுது, கண்களை நோகுது. என் தோழமார்களா, தோழமார்களா,
ஏ காளியாப்பா,
ஏண்டா இங்கதானே?
எங்கடா போன? டேய் பையன் கிச்சா பையன் ஊருக்கு புதுசு, அவனை விட்டுட்டு போனா திரும்பி வரமாட்டான், தடம் கண்டுபிடிச்சு வரமாட்டான்.
ஆ ஆ ஆமா, அவனுக்கு தர தெரியாது. ஆமா.
ஆனா அந்த பையன் நேரம் அந்தி ஆகி போச்சு.
ஆ
இப்போ அவனை விட்டு போனா எப்படி வருவான்?
ஆ ஏடு போலாம்.
போய் நட போய் தேடி பார்க்கலாம் அவனை போய்.
டேய் கிச்சா, இவனு எவ்வளவு ஒரு திமிரு பாத்தியா?
ஏ கிச்சா, உன் மாதிரி எப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கிறான்?
பாறை மேல படுத்து தூங்கிட்டு இருக்கிறானே, இருட்டாயிட்டா நம்ம எப்படா போறது?
ஆ, எப்படா போறது?
டேய் கிச்சா, டேய் எந்திரா போலாம், வாடா எந்திரா போலாம்.
தோழவர்களா, என்னை பார்த்தீரா?
என் தரப்பு பிள்ளை சிக்கலையா?
ஐயா, தர்ப்பை எடுக்கும் பொழுது என்னை நாகம் திழிதான், தலையை சுழற்றுது.
ஆ டேய் நீ ஏன்டா போய் பா நீ ஏன்டா போய் பாம்பை கடிச்சா?
தோழவர்களா, என் தாயிடம் ஐயா, நான் கடிக்கவில்லை அப்பா, பாம்புதான் என்னை தீண்டியது.
நீ ஏன்டா பாம்பை கடிச்சா? ஆ ஐயோ அப்பா சாமி.
ஐயோ,
டேய் அவனை தொடாதடா, தொட்டா அவன் மேல இருக்கிற விஷயம் நம்மளுக்கே அடிக்கும்.
ஆ சரி சரி.
ரொம்ப ஏறி அடிக்கும்.
அதனால என்ன பண்றோம், இந்த காட்டுல இருக்கிற தலத்தாம்பலை பிடுங்கி அவனை மூடி விட்டுறலாம்.
ஆ ஆ சரி சரி.
ஏன்னா நாய் நெறி தின்னு போடும். அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லணுமில்ல, பெத்த வவுறு எப்படி பத்தும், போட்டு தலை தம்பளை போட்டு மூடி விட்டுலாமா?
ஆமாம் ஆமாம்.
ஆ ரைட். டேய் வாங்க, இப்ப என்ன பண்றோம், இங்கிருந்து தடத்தை கண்டுபிடிக்க.
ஆ
அவங்க அம்மா எப்படி தடம் கண்டுபிடிச்சு போவா?
ஆமாம் ஆமாம், வழி தெரியாது.
பையன் தெரியாது.
ஆ
அப்படி ஒன்னொன்னா ஒன்னொன்னா புடிங்கி புடிங்கி போட்டு போலாமா?
மேல தலை.
போகணும், அதே போதுமா.